தமிழர்களுடைய ஒரு தலைவராக நீண்ட காலங்கள் யுத்தத்துக்கு பிற்பாடு தமிழ் தரப்பினுடைய அரசியலை முன்னெடுத்து சென்ற அரசியல் பெருவழியிலே தமிழர்கள் அநாதைகளாக இருந்தபொழுது அந்த அரசியல் பொது வழியிலே தமிழர்களை வழிநடத்தி சென்ற ஒரு தலைவராக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் இருக்கின்றார் அவருடைய அனுதாப பிரேரணை மீதான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இலங்கை நாடாளுமன்றத்தின் மேனாள் உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான அமரர் ராஜவரோதயம் அவர்கள் காலமாகி ஒருவரிடம் நிரம்பியுள்ள சூழலிலும் அவரது மறைவினால் தமிழ் தேசிய அரசியலில் தளத்தில் ஏற்பட்ட இடைவெளியை உணர்ந்த ஒருவனாக இந்த சபையில் அவரின் மறைவுக்கான ஆழ்ந்த துக்கத்தையும் மரியாதையுடனான இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ் மக்களின் நீண்டகால இன விடுதலை பயணத்தில் அறம் அரசியல் நுண்ணறிவு அனுபவம் என்பவற்றின் முழுமையான ஆளுமை வடிவமாக திகழ்ந்த சம்பந்தனையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழர்களின் தலைநகரான திருகோணமலையில் பிறந்து தமது கல்வியை திருகோணமலையில் உள்ள புனித வளநாள் தமிழ் பாடசாலையில் ஆரம்பித்து யாழ்ப்பாணம் புனித பெட்ரிக்ஸ் கல்லூரி குருநாகல் புனித ஆன்ஸ் கல்லூரி முரட்டுவை புனித செபசியன் கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் பயிர்ந்து கொழும்பு சட்டக்கல்லூரியில் சட்ட கற்கியை பூர்த்தி செய்து தனது தொழில்முறை வாழ்க்கையை சட்டவாளராக ஆரம்பித்த போதும் இருபத்தி மூன்று வயது நிரம்பிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டிலேயே தமிழரசுக் கட்சியின் உறுப்பினராக இணைந்து தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்திருந்தார் தமிழர் விடுதலை கூட்டணியின் இணைப்பொருளாளர் உபதலைவர் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பதவிகளையும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியையும் அலங்கரித்ததோடு அன்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையான காலத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தின் பதினாலாவது எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்து தமிழின விடுதலை போரியல் காலகட்டத்திலும் தமிழர்கள் அரசியல் பெருமைக்குள் தள்ளப்பட்ட ரெண்டாயிரத்தி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான கடந்த பதினாலு ஆண்டுகளிலும் சம்பந்தர் என்கின்ற அரசியல் பேராளுமை ஆற்றிய செயல்களின் கனதி மிக பெறுமதியானது இலங்கை அரசியலமைப்பின் ஆறாவது திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இதே ஜூலை மாதத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் புறக்கணித்ததால் பதவி இழந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக திரு சம்பந்தன் அவர்களும் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று செப்டம்பர் ஏழில் இழந்தார் அதன் பிற்பாடு திருவோணமலை தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் அருணாசலம் தங்கத்துறை அவர்களது மறைவின் பின்னர் ஏற்பட்ட வெற்றிடத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் மீளவும் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட திரு சம்பந்தன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து இருபதாம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக பதவியேற்ற அதே கால பகுதியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றிருந்தார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பதற்கப்பால் தமிழினத்தின் அரசியல் தலைவராக அவரது பிரதிநிதித்துவம் மிகப்பெரியது இலங்கையின் முன்னாள் அரசு தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தன காலத்தில் இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடைபெற்ற முதலாவது வட்டமேசை திம்பு பேச்சுக்களிலும் எண்பத்தஞ்சில் நடைபெற்ற திம்பு பேச்சுவார்த்தையிலும் தமிழர் பிரதிநிதியாக கலந்து கொண்டமை ஈழத்தமிழர்களின் நிரந்தர அரசியல் தீர்வு குறித்து இந்தியாவின் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருடன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஈடுபட்டமை பாரதத்தின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடனான பேச்சுவார்த்தைகளின் போது தமிழர் தரப்பு பிரதிநிதிகளில் ஒருவராக பங்கேற்றமை இந்திய மற்றும் சர்வதேச ராஜதந்திரிகள் பலருடன் சந்திப்புகளிலும் பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டமை பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் குறைபாடுகள் தொடர்பிலும் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களின் பலவீனங்கள் குறித்தும் முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களை வரைவதில் முக்கிய பங்காற்றியவை உள்ளிட்ட விடயங்கள் அவரது அரசியல் வாழ்வில் மிக முக்கிய செயல்பாடுகள் எனலாம் விடுதலை போராட்ட மவுனிப்பின் பின்னர் திக்கு தெரியாதிருந்த ஈழத்தமிழர்களின் அரசியல் ஆபத் பாந்தவனாக காலத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட திரு சம்பந்தன் அவர்களின் தலைமைத்துவ முதிர்ச்சிதான் இதுவரை காலமும் தமிழ் தேசிய கட்சிகளின் கூட்டு பயணத்துக்கு அடித்தளமிட்டிருந்தது அவரை பின்பற்றும் எங்களின் அரசியல் பயணத்திற்கான வழி வரைபடத்தை உருவாக்கி தந்த ஒருவராகவும் திரு சம்பந்தன் அவர்கள் மிக்க அரசியல் தலைவராக தனது பயணத்தில் வெற்றி கண்டிருந்தார் என்பதே உண்மை சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளால் மதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்வு குறித்தும் தமிழின படுகொலைக்கான நீதி விசாரணை குறித்தும் ஈழத்தமிழர்களின் பிரதிநிதியாக அணுகத்தக்க அரசியல் தலைவராகவும் திரு சம்பந்தன் அவர்களே அடையாளம் பெற்றிருந்தார் இருந்தபோதும் அவரது தடங்களை பின்பற்றும் ஒருவனாக இலங்கை தமிழரசு கட்சியின் இருப்பை உறுதி செய்யும் ஈழத்தமிழர்களது அரசியல் உரித்துக்கான தமிழ் தேசிய பயணத்தில் எனக்கிருக்கும் தார்மீக பங்கை உறுதி செய்யவும் இதய சுத்தியோடு பணியாற்றுவேன் என்ற அந்த உறுதியோடும் ஐயாவின் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தித்து அவரது குடும்பத்தினருக்கான அனுதாபங்களை பகிர்ந்து இந்த இடத்திலே ஐயா சார்பான இந்த நினைவுகளை பகிர்வு செய்கின்றேன் தமிழர்களை பொறுத்தவரை ஒரு வரலாற்றினுடைய மிக முக்கியமான இழப்பாகும் குறிப்பாக அவருடைய அந்த பாராளுமன்ற குழு தலைமைக்கு பிற்பாடு அவருடைய அந்த வழித்தடத்திலே தொடர்ந்து ஒரு பாராளுமன்ற குழு தலைவராக அந்த நிலையை வகிப்பவன் என்ற வகையிலும் இன்றைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களான கௌரவ பிளப்பிட்ரிய கௌரவ எக்கநாயக்க கௌரவ லக்கி ஜெயவர்தன கௌரவ திருமதி மாலினி பொன்சேகா போன்றவரையும் நான் நினைவிலே கொள்கிறேன் குறிப்பாக மாலினி பொன்சேகா அவர்கள் ஒரு சிறந்த நடிகையாக பைலட் பிரேமநாத் என்கிற படத்திலே சிவாஜி கணேசனோடு நடித்த அந்த சின்ன பிள்ளைகளாக நாங்கள் இருந்து பார்த்த காலம் மாறி பாராளுமன்றத்திலே நான் அவரோடு ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினராக நான் அவரோடு இருந்த நாட்களை நினைக்கிறேன் அந்த வகையில் அவர்களையும் இந்த இடத்திலே நினைவு கொண்டு அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லோருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அமைதி கொள்ளவும் அந்த ஆத்மாக்கள் தாங்கள் தாங்கள் நேசித்த தெய்வங்களிடம் தாங்கள் ஆத்மசாந்தி சாந்தி வாழ் இந்த இடத்திலே வேண்டி நிறைவு செய்கிறேன் நன்றிகள்